அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. வங்கதேசத்தில் சிறுபான்மையினரை தாக்கியவர்களுக்கு தண்டனை, MOHAMMED YUNUS உறுதி. டாக்கா, வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை அரசு தண்டிக்கும் என்று அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைவர் MOHAMMED YUNUS செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார். கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வங்கதேச பிரதமர் பதவியில் இருந்து ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் அந்நாட்டின் நாற்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள இருநூத்தி எழுபத்தி எட்டு இடங்களில் இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் மற்றும் அச்சுறுத்தல் சம்பவங்கள் நிகழ்ந்ததாக வங்கதேச தேசிய இந்து மகா கூட்டணி குற்றம் சாட்டியுள்ளது. அங்குள்ள இந்து கோவில்கள், வீடுகள், வணிக இடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியுடன் சம்பந்தப்பட்ட சில இந்து தலைவர்களும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை கண்டித்து வங்கதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான இந்துக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலும் முக்கிய சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் விளங்கும் நாகேஸ்வரி கோயிலுக்கு அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைவரான MOHAMMED YUNUS செவ்வாய்க்கிழமை சென்றார். இதைத் தொடர்ந்து அவர் கூறுகையில், அனைவருக்கும் சம உரிமைகள் உள்ளன. எவரையும் முஸ்லிம், ஹிந்து அல்லது பௌத்த மதத்தை சேர்ந்தவராக பார்க்காமல் மனிதராக பார்க்க வேண்டும். அனைவரின் உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும். இந்நிலையில் தாக்குதல் மற்றும் அச்சுறுத்தல் விவகாரத்தில் இந்துக்கள் பொறுமை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். வங்கதேசத்தின் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை அரசு தண்டிக்கும் என்றார். வங்கதேசத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள நிலையில் கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் உள்ளிட்டோர் சிறுபான்மையினராக உள்ளனர்.